தேவ திட்டத்தை எப்படி நிறைவேற்றணும்னு தெரிஞ்சதுன்னா நீ உன் பிள்ளைகிட்ட நடந்துக்கிற மாதிரி நடந்துக்கிட மாட்ட, உன் பிள்ளைய போட்டு அடிக்கிற மாதிரி அடிக்க மாட்ட, உன் பிள்ளைக்கு செல்லம் கொடுத்து கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுக்க மாட்ட. தொந்தரவு பண்ணுறான் பிரதர், தொந்தரவு பண்ணுறான் பிரதர், எதையாவது வாங்கி கொடு. இப்போ நம்ம பிள்ளைங்க எவ்வளோ ரூபாய்க்கு டாய் வாங்கி கொடுத்தாலும் தூக்கி அடிச்சிருவான். ஆனால் செல்ஃபோனை வாங்கி கொடுங்க, அவனுக்கு டவுன்லோட் அப்லோட் எல்லாம் தெரியும். முளைக்கிற வாண்டு. எனக்கு பேரப்பிள்ளைகள் 9 இருக்கிறாங்க. அதில் 4 வயது பையன், தாத்தா, அவன் இங்கிலீஷில் தான் பேசுவான் என்கிட்ட. ஏன்னா அவனுக்கு ஸ்பீச் தெரப்பியில் இருந்ததுனால அவன்கிட்ட இங்கிலீஷ்லேயே பேசணும்னு, ஒரு லாங்குவேஜ் பேசணுன்ட்டு அம்மா அப்பா நாங்கள்லாம் அவன்கிட்ட இங்கிலீஷில் பேசணும். தாத்தா, this is not the way, you don't understand. எனக்கு 4 வயசு. நான் சொன்னேன், I am also an engineer man, your engineering doesn't work here. N engineering படித்த இன்ஜினியரிங்கில் இதுக்கு ஒர்க் பண்ணலையா அவன் சொல்கிறான். நல்லா கவனிங்க, நமக்கு தெரியாது, நம்ம கையில் இருக்கிற பிள்ளைய தெரியாது. அதனால தான் அது கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு பழக்கி வச்சுருக்கோம். அது மாதிரி தான் அதை முத்தமிடும்போது என் கண்ணே மணியேம்பிங்க. கண்ணும் மணியாய் அது மாறி போச்சுன்னா என்ன ஆகும்னு தெரியாது உங்களுக்கு.